K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி நல்ல ஒரு ஜோடியில் நல்ல இணக்கமான பல் போடாத ஒரு பதிமூணு மாதங்கள் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான செவலை மற்றும் மயிலை ஜோடி காளைக்கன்றுகள் வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து ஒற்றை கன்று நல்ல திமிழாத்தத்தில் மயிலை காளைக்கன்று வந்திருக்குதுங்க. நண்பர்கள் எந்த பதிவு பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், ஒவ்வொரு கன்றுகள் மாடுகளுக்கும் என்ன விவரங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்திலிருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. டெய்லியும் நம்மளோட விற்பனை பதிவை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டெய்லியும் மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே போடக்கூடிய விற்பனை பதிவு எல்லாமே வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர் நண்பர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான மாடுகள், கன்றுகள், காளைக்கன்றுகள் தேவைப்படுங்க. எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி தினமும் வந்து மூணுலேருந்து நாலு கால்நடைகள் கொண்டாந்து விற்பனை பதிவு போட்டு விற்பனை செஞ்சு கொடுத்துட்ருக்குறோமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையிலையும் டெலிவரி கொடுத்துட்ருக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை விவரம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோ பதிவில் தெளிவாக நம்ம சொல்கிறோமுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை சுழி சுத்தமான தடகுடி தொங்கல் இல்லாமல் நல்ல நைஸ் குவாலிட்டியில், அதாவது நைஸ் குவாலிட்டி அப்படின்னா தோல் வந்து நல்ல நைஸ் தோலில் வேணும்னு கேட்போம். கண்ணு சுறுசுறுப்பாக இருக்கணும், வண்டி பழக்கத்துக்கு உழவு பழக்கத்துக்கெல்லாம் சுறுசுறுப்பாக இருக்கணும்னு சொல்லி கேட்குற நண்பர்களுக்காக வந்து தோல் நைஸ் அப்படிங்கிறதுக்கு வந்து தோல் நல்லா நைஸ் குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறோமுங்க. நல்ல கால் கருப்பு இருக்குதுங்க. நாலு கொம்பு ஒரே மாதிரி இருக்குது. கண் ரெண்டு நீளத்துலேயும் உயரத்துலேயும் ஒரே மாதிரியான நல்ல ஜாதி பொறப்பில் இருக்குதுங்க. நாளைக்கு ஒரு ரெண்டு பல் நாலு பல் எருது ஆனாலும் நல்ல அழகில் நல்ல கொம்பு லட்சணத்துலேயும் முக லட்சணத்துலேயும் நல்ல ஒரு தரமான எருதுகளாக வந்து சேரக்கூடிய கன்றுகளாக கொண்டு வந்திருக்கிறோமுங்க. ரெண்டுமே நல்லா பெருவெட்டு மாடாக வந்து சேரக்கூடிய கன்றுகள். கை கால் வளவில்லைங்க. குழாம்புல்னாலும் கருப்பட்டி வெட்டி மாதிரி உருட்டி வச்ச மாதிரி தெளிவான செஞ்சு வச்ச குழாம்பாட்டம் இருக்குமுங்க. நேரில் வந்து பார்த்ததுக்கப்புறம் லேசாக வளர்ந்துருக்குது, லேசாக வந்து சப்பட்டையாக இருக்குது அப்படிங்கிற எந்த ஒரு இதுவும் இருக்காதுங்க. நம்ம வீடியோவில் என்ன சொல்கிறோமோ அது அப்படியே தெளிவாக இருக்குமுங்க. சுழி தெளிவாக இருக்கும் அப்படின்னா சுழி தெளிவாக இருக்குமுங்க. வாழை இருக்கும் நல்லா இருக்கும்னா தெளிவாக வாழை இருக்கும் நல்லாயிருக்கும். குழாம்பு நான் எட்டு குழாம்பும் தெளிவாக இருக்கும் அப்படின்னா எட்டு குழாம்பு சொன்னால் சொன்ன மாதிரி தெளிவாக இருக்குங்க. ஏன்னா இங்கே வந்ததுக்கப்புறம் குழாம்பு வந்து திருவி இருக்கிறது, குழாம்பு வளர்ந்துருக்கிறது, குழாம்பு வந்து பார்த்திங்கன்னா பூடிஸ்கால் மாதிரி அமுத்தி அமுத்து குழாம்பாக இருக்கிறது, இதெல்லாம் இருக்காதுங்க. நல்லா தோல் நைஸான மாடு, கண் ரெண்டும் நல்ல ஓப்பனையான கண்ணாக இருக்குதுங்க. பல் போடுறதுக்கு இன்னும் எட்டு பத்து மாதம் ஆகுங்க. இன்றைக்கி இப்போ தான் வந்து ஒரு பதிமூணு மாதம் வயசு இருக்குங்க. கொண்டு போனதையும் காயடிச்சு காதவாடி வண்டி பழக்கத்துக்கு ரெடி பண்ணுறதுக்கு நல்ல கன்று. சுறுசுறுப்பில் படபடப்பில் சூப்பர் நம்பர் ஒன் கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. இந்த பதிமூணு மாதமான சுழி சுத்தமான ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகள். இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது அறுபத்தி ஓராயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்கள் சந்தேகம் எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க.
ஃபோட்டோ வாட்ஸ்அப்பில் வேணாலும் பெற்றுக்கொண்டு, வீடியோக்கள் வேணாலும் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி வாங்குறவங்க தாராளமாக நீங்கள் வாங்கிக்கிங்க. நம்ம வீடியோ பதிவில் சொல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது கேட்காம வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தொடர்பு கொண்டு ஒரு முறைக்கு ஒரு முறை தெளிவாக கேட்டுட்டு நேரில் வாங்க. நேரில் வராமல் அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஒரு முறைக்கு நீங்கள் ரெண்டு முறை தெளிவெடுத்து முடிவெடுத்து அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்கள் கேட்டுக்கிட்டு தெளிவாக நீங்கள் முடிவெடுத்து நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. சுழி சுத்தம், பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். குறைபழுது கழிப்பு சுழி இருக்காது. கண்ணு ரெண்டு சுறுசுறுப்பில் வீடியோவில் எப்படி இருக்கோ அதை விட இன்னுமே நேரில் பார்க்குறதுக்கு நல்லா டாப்பாக இருக்குங்க. மற்றபடி குறைப்பழுது அடிவேர் தொங்கல் இல்லாமல் நடுமுதுகு நெரிசல் இல்லை, வாழை இருக்கும் தெளிவாக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குறை இல்லாமல் தெளிவாக இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை அறுபத்தி ஓராயிரம் ரூபாய். மற்ற விவரங்கள் ஏதாவது உங்களுக்கு வேணுனாலும் சந்தேகம் இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கோங்க. நேரில் வர மாதிரி இருந்தாலும் நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி ஃபோன் பண்ணி தொடர்பு கொண்டு கேட்டுட்டு வண்டி வாகனத்தில் வர மாதிரி இருந்தால் வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் அனுப்பிச்சிடணுங்க. பேருந்து மூலிமா ஏதாவது வர மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக ஃபோன் பண்ணி பேருந்து நிலையத்துக்கு எப்படி வர்றது ஒரு முறைக்கு நீங்கள் நாலு முறை கேட்டாலும் பரவாயில்ல, ஃபோன் எடுப்போம், அட்டன் பண்ணுவோம். நம்ம ஊர் பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் வந்துட்டிங்கனாலும் அங்கேருந்து நம்ம தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துறோமுங்க. நீங்கள் மாடு கன்று நீங்கள் வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பேருந்து மூலிமா வர்றீங்க, நீங்கள் வாங்கினீங்கனாலும் வாங்காட்டியும் திருப்பி கொண்டாந்து இப்போ பேருந்து நிலையத்துக்கு பஸ் வச்சு விட வரைக்கும் பொறுப்பு ஏற்றுக்கிறோமுங்க. எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் தாராளமாக வாங்க. நேற்று கூட வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து வந்து நேரில் வந்து பார்த்தாங்க, பார்த்து போயிருக்கிறாங்க. மீண்டும் வந்து இங்கேயே தங்கியிருப்போம், ஒரு ரெண்டு நாள் இந்த இங்கே தான் இருப்போம், மறுபடியும் ஏதாவது இன்னும் வந்ததுன்னா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறக்காக திருப்பூரில் வந்து தங்கியிருக்கிறாங்க. இந்த மாதிரி இங்கே வ அங்கேருந்து வந்தவங்களுக்கு ரெண்டு மூணு வியாபாரிகள் நம்பரையும் நம்ம கொடுத்துருக்குறோமுங்க, முகவரியை கொடுத்துருக்குறோம், வண்டி வசதி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம், போய் பார்த்துட்டு வாங்கன்ட்டு. இந்த மாதிரி முன்ன பின்ன பண்ணி தரதும் நம்ம தாராளமாக எந்த வித கமிஷன் புரோக்கர் கமிஷனும் இல்லாமல் பண்ணி தரோமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மாதம் ஏழு மாதம் இருக்குங்க. நல்ல துடிப்பு படபடப்பு இருக்கும், சுழி சுத்தமாக இருக்கும். ஏகப்பட்ட நண்பர்கள் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேட்டீங்க. கேட்டவங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்க முடியாமல் ஒருத்தர் நேரில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஆயிரரூவாய் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனார். காலையில் கண்ணை ஏற்றிக்கிறார், நைட்டு கண்ணை ஏற்றிக்கிறோம்னாரு, அடுத்த நாள் காலையில் ஏற்றிக்கிறேன்னாரு. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபோன் எடுக்கலை. அன்றைக்கி கூப்பிட்ட நண்பர்களுக்கு நம்ம ஆயிரரூவாய் வாங்கிட்டோமே அப்படிங்கிறக்காக வந்து எல்லாத்துக்கும் வந்து அதிக அளவில் விற்பனை ஆயிடுச்சு விற்பனை ஆயிடுச்சுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம ஒவ்வொரு வீடியோ பதிவிலும் நம்ம சொல்கிறது தானுங்க. ஒரு முறைக்கு ஒரு முறை தெளிவாக பண்ணிக்கிங்க. அட்வான்ஸை கொடுத்ததுக்கப்புறம் அப்புறம் பிடிக்க முடியாமல் விட்றது, ஃபோன் எடுக்காமல் விட்றது. ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரரூவாய்க்கு போட்டுட்டும் கூட ஃபோன் எடுக்கிறதில்ல. அப்போ மூணு மாதம் கழித்து கூப்பிட்றாங்க, நாங்கள் பணம் போட்டிருந்தோம், கன்று நாங்கள் பிடிக்கல, திருப்பி அந்த ஐயாயிரத்தை போட்டு விடுங்க. இதெல்லாம் வந்து நஷ்டத்தை யார் தலையில் கொண்டு போய் கட்டுறதுன்னு தெரியல. ஒரு புரி புரிஞ்சிக்காமல் ஒரு சில நண்பர்கள் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதையும் வந்து ஒரு அன்போடு தெரிவிக்கிறோமுங்க. அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா மாடோ கொண்டோ எது பண்ணிக்கிறோம் அதை பிடிச்சிக்குங்க. நீங்கள் சொன்ன டைமில் டெலிவரி கொடுக்குறோம். நீங்கள் கேட்குற டைம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து அனுப்ப சொன்னீங்கனாலும் அனுப்புகிறோமுங்க. உடனே அனுப்ப சொன்னீங்கனாலும் அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். இந்த மாதிரி ஜாயிண்ட் வாடகையிலையும் பண்ணி கொடுக்குறோம். இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துருந்தோமுங்க. ஆயிரரூவா வந்து கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அந்த ஆயிரரூவாயும் கழித்து இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னா வந்து நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுத்துர்லாமுங்க. இனி அவங்க வந்தாலும் அந்த ஃபோன் எடுத்து இந்த பதிவை பார்த்துட்டு கூப்பிட்டாலும் நம்ம அவங்களுக்கு விற்றுருதுன்னா விற்றுருச்சுன்னு தான் சொல்ல போகிறோம். பார்த்துட்டு ஏதாவது அட்வான்ஸ் கொடுத்த அந்த ஆயிரரூவா கொடுத்த நண்பர் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கங்க. இல்லை அப்படின்னா அடுத்தவங்களுக்கு அந்த மாட்டை விற்று போடுவோம். திருப்பி வந்து நீங்கள் ஃபோன் பண்ணாதீங்க அப்படிங்கிறது ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். சொல்லக்கூடிய விளக்கங்களை தெளிவாக கேளுங்க. எங்களுக்கும் இடையூறு இல்லாமல், வாங்குறவங்களுக்கும் இடையூறு இல்லாமல், பிரயோஜனம் இல்லாமல் யாரும் ஒரு இடையூறு செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.